அந்த இவரும் அங்க இருக்கக்கூடிய சபரீஷரும் ஒன்னா போறாங்க, சுத்துறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஸ்ட்ராட்டஜி ஒன்னா போடுறாங்க. பெண் அமைப்புக்கெல்லாம் தனித்தனியா டிஎம்கே ஒரு பெண் அமைப்புன்னு ஒன்று வச்சிருக்காங்க, அதை ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு அப்படியே விசிகேக்கு போறாங்க. விசிகேல இருக்கும் பொழுது இந்த பிரச்சனையை பேசலையே. உங்களுக்கு திமுக பிரச்சனையா இருந்தால் விசிகே கூட்டணி கட்சியில ஏன் போய் சேரணும்? ஏன் வேற கட்சியா தமிழ்நாட்டு இல்லையா? வேற யாருமே பட்டியலின சகோதர சகோதரிகளுக்காக வேலை செய்யலையா? எதிர்கட்சியில போய் ஜாயின் பண்ணலாமே. அதே கூட்டத்தில் இருக்கக்கூடிய கட்சியில ஜாயின் பண்ணி கன்டினியூ பண்றீங்க. திருச்சி மாநாடு போடுறீங்க, அதுக்கு தலைவர்களை கூப்பிடுறீங்க, அதுக்கு ஸ்பான்சர் பண்றீங்க. அதன் பிறகு திடீரென்று திமுகவை விமர்சிக்க வேண்டிய காரணம் என்னன்னு தான் மக்கள் கேட்கிறாங்க. அப்ப என்ன நீங்களா சேர்ந்து நாடகம் ஆடுறீங்களா? இது திமுக, திருமாவளவன், இந்த லாட்டரி அதிபருடைய மருமகன் மூணு பேர் உட்கார்ந்து நீங்களே கேம் ஆடி புதுசா இந்த கட்சிக்கு எவர் அனுப்பு, அந்த கட்சிக்கு எவர் அனுப்பு, ஓட்ட பிரிக்கலாம். அது என்னுடைய ஐயத்தை வெளிப்படுத்துகின்றேன், மக்களுடைய ஐயத்தை. இல்லாட்டி நீங்க ஆக்ஷன் எடுங்க. ஏன் ஆக்ஷன் எடுக்கல? இல்ல அவர் பேசுறது தப்பு. ஒரு சின்ன பையன் ட்விட்டர்ல ஒரு மெசேஜை போட்டா பத்து நிமிஷத்துல தூக்குற கட்சி. முதலமைச்சர் அசிங்கமா பேசியிருக்காங்க. நாங்கள் பேசுவது வேறு, முதலமைச்சருடைய குறைகளை சுட்டிக்காட்டுவது வேறு. அப்ப மன்னராட்சின்னு அதே கூட்டத்தில் பண்றாங்கன்னா திருமாவளவன் ஏன் நடவடிக்கை எடுக்கல? அப்ப என்ன அர்த்தங்கன்னா இந்த கட்சிக்கு அவரு தலைவரா இன்னொருத்தர் தலைவரா? இதைத்தான் நான் கேட்கிறேன். ஆனால் நான் கேட்பது புத்தகத்தை வெளியிடுங்க, விஜயண்ணா பேசுங்க, எல்லாம் பண்ணுங்க, ஆதாரத்தின் அடிப்படையில பேசுவோம். சும்மா வாய்க்கு வந்தது மணிப்பூர் அப்படியே பேசிட்டு போயிடலாம். வந்து ரெண்டு பர்சன்ட் கட்சி பரவாயில்லைங்க, எங்களை மாதிரி சாதாரண ஆட்கள் இரண்டு பர்சன்ட், நாலு பர்சன்ட், ஆறு பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட் எல்லாம் வந்துடும். கட்சி இத்தனை பேர் உழைச்சு கொண்டாந்துட்டாங்க, அடுத்து முப்பது பர்சன்ட்டுக்கு போயிடும். ஆனால் சும்மா அப்படியே மேடையில வர வேண்டியது ஒரு விகடன் போன்ற ஒரு முக்கியமான ஒரு பத்திரிகை, அந்த மேடையில அரசியல் பேச வேண்டியது என்னங்க அது? நான் இதுவரை மரியாதையாக தமிழகத்துல எல்லோருக்கும் மரியாதை கொடுக்க வேண்டும் என்று தான் அரசியல் பண்றோம். ஆனா இது போன்ற பேசினா நம்ம தரவுகளின் அடிப்படையில் பேச வேண்டி வருதுங்கண்ணா. மணிப்பூரை பத்தி தெரியணும், ஜாகிரபி என்ன, மணிப்பூர் ஹிஸ்டரி என்ன, மேப்ல எங்க இருக்கு, மணிப்பூருக்கும் மியான்மருக்கும் எவ்வளவு தூரம், ஏன் அதை நம்ம ட்ரக் ட்ரையாங்கிள்னு சொல்றோம், எதுவும் தெரியாம மணிப்பூர் ஜியோ பாலிடிக்ஸ். ஏன் மணிப்பூர் பற்றியற வேண்டும் என்று சைனா நினைக்குது, ஏன் மியான்மர் நினைக்குது, ஏன் நம்ம வந்து கடுமையான ஆக்ஷனுக்கு போகாம இருக்கோம்னா? ரெண்டு ட்ரைபல் சண்டை போடுறாங்க, துப்பாக்கி சூடு நடத்தி நாளை காலையில குக்கியும் ஏத்தி நீங்க சமாதானப்படுத்திடுவீங்களா? இதெல்லாம் நூறு ஆண்டுகளாக இருக்கக்கூடிய பிரச்சனை. மலை மேல குரூப் இருக்காங்க, மலைக்கு கீழே குரூப் இருக்காங்க. மலை கீழே இருக்கிற குரூப் மேல போய் நிலத்தை வாங்க முடியாது. அந்த பிரச்சனை தான் இந்த பிரச்சனை. ஹைகோர்ட் ஜட்ஜு தீர்ப்பு கொடுக்கிறார், ஒரு கம்யூனிட்டி ட்ரைபல் ஆக்கு. இன்னைக்கு எல்லா விதமான விதத்தையும் கையாண்டு பிரச்சனைக்கு நார்த் ஈஸ்ட்ல அது தமிழ்நாடு மாதிரி கிடையாதுங்க. High tribal identity. சொந்த சீஃப் மினிஸ்டருடைய வீட்டை கொளுத்தும் போது நாங்க துப்பாக்கி சூடு நடத்தாம இருக்கோம். ஏன்னா துப்பாக்கி சூடு தீர்வு கிடையாது. அதுக்கு மறுபடியும் நார்த் ஈஸ்ட் பத்தி எறியணும், மறுபடியும் தாய்மார்கள் வந்து உடை உடுத்தாம ரோட்டுக்கு வரணும், மறுபடியும் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஸ்பெஷல் பவர்ஸ் ஆக்டை எடுங்கன்னு சொல்லணும். இது ஒரே நாள்ல ஏஎஃபிஎஸ்பியை கொண்டு வந்து ஆர்மி பத்து காலத்தை இறக்கி ஷூட்டட் சைட் ஆர்டர் கொடுத்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல கொண்டு வர தெரியாதாங்கன்னா, இது இருபது ஆண்டுகள் கழித்து இந்த அமைதி வந்திருக்கு, இந்த பிரச்சனை வெடிக்கிறதுக்கு முன்னாடி. அதனால் கொஞ்சம் ஜாகிரபி ஹிஸ்டரி தெரிஞ்சுக்கிட்டு பேசணும் என்ன நடக்குது. அதான் அன்பான வேண்டுகோளை தவிர வேற எதுவும் என்னுடைய வேண்டுகோள் இல்லைங்க.
தாமோ அன்பரசன் வந்து பிளாக் டிக்கெட்டுக்கும் அதே போல் லாட்ரி சீட்டுக்கும் போட்டோ போட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அண்ணா, நான் வந்து ஏற்கனவே சொன்னது போல விஜய் அவர்களுடைய அரசியலை நான் வரவேற்கிறேங்க அண்ணா. காரணம், ஒரு புதிய ஒரு ஒரு குரல் வந்திருக்கிறாங்க, சினிமாவினுடைய உச்சத்தில் இருக்கிறாங்க, வரட்டும். நான் அந்த பிளாக் டிக்கெட்டுக்குள்ள போக விரும்பலைங்கண்ணா. பட் நீங்க சொல்லக்கூடிய இன்னொரு நபர் is a proven player, is a proven player. கிளியரா five hundred eight crore two thousand நைன்டீன்ல இருந்து டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் அவருடைய மாமனார் டிஎம்கே கொடுத்த எலக்ட்ரல் பாண்ட் மாமனார் கொடுத்தது ஐநூத்தி. அந்த பீரியட்ல இவர் கட்சி இவர் கூட இருக்கார். இல்ல ஸ்ட்ராட்டஜிஸ்ட், இந்த புகைப்படங்கள் இருக்கு, நீங்க செக் பண்ணலாம். ஸ்டாலின் அவர்களோட புகைப்படம் எடுக்கிறாங்க, எல்லாம் எடுக்கிறாங்க. இப்ப வந்து டிராமா பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. திடீர்னு அண்ணா இவர் கருத்துக்கு என்ன கருத்து அண்ணா? நான் தான் யோசிச்சேன், இவர் என்ன காந்தியவாதியா இல்ல அம்பேத்கர்வாதியா இல்ல கீழே ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து பிறந்து அவரே படிச்சு இல்ல விவசாய குடும்பத்துல வந்திருக்கிறாங்க. மாமனாருடைய பேரு, மாமனார் பணம் இருக்கிற வரைக்கும் அங்க ஃபியூஸ் போகும். நாளை காலையில அந்த மாமனார் பணத்தை கட் பண்ணா இந்த கட்சியிலிருந்து அடுத்த கட்சி. அதனால தாமோ அன்பரசன் எந்த அர்த்தத்துல கேட்கிறாரு சத்தியமா எனக்கு தெரியலங்கன்னா, நான் இந்த பகுதியை விமர்சனம் செய்ய விரும்புகின்றேன். அதனால தயவு செய்து விகடன் போன்ற ஒரு நிறுவனம் மேடையை கொடுக்கும் பொழுது யாருக்கு கொடுக்கிறோம் என்பது மிக முக்கியம். இதுதான் திரும்ப திரும்ப நான் சொல்லக்கூடிய கருத்து. தமிழகத்துல அது போன்ற அரசியல் வேண்டாம். அந்த ரிபல்லியஸ் பாலிடிக்ஸ், பீமா கொரகான் என்ன நடந்துச்சுன்னு எல்லாத்துக்குமே தெரியுங்கன்னா, அது வேண்டாம் என்பது. ஏன்னா யாருமே இந்த கோணத்துல பேசுறீங்க, நான் பேச வேண்டாம் என்று தான் இருந்தேன். ஆனா பேசுற சர்ச்சை எல்லாமே இவங்க என்ன சொன்னாங்க, இவங்க என்ன சொன்னாங்க, அப்படியே போதும். உண்மை சொல்லணும் இல்லைன்னா நான் எதுக்கு தெல்தும்படையை பத்தி பேசணும்னு இத்தனை நாளா பொறுமையா இருந்தேன். பட் இருந்தாலும் பேச வேண்டிய கட்டாயம், அவர் பேக்ரவுண்ட் யாருன்னு சொல்ல வேண்டிய கட்டாயம்.
ஆனா இந்த மின் கொள்முதல் சம்பந்தமா ஏற்கனவே அறிக்கை கொடுத்தாச்சு. அதிமுக காலத்துல போடப்பட்ட ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறமும் பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் வந்து அந்த மின் கொள்முதல் கொள்முதல் சம்பந்தமா கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதுல ஜாமீன் அமைச்சர்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பாஜகவில் எத்தனையோ ஜாமீன் அமைச்சர்கள் இருக்கிறாங்க, அது அவங்களுக்கு தெரியாதான்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்காரு.
எனக்கு தெரியாதுங்கண்ணா, பாஜக இருக்கக்கூடிய ஜாமீன் அமைச்சர்கள் சத்தியமா எனக்கு தெரியாதுங்கண்ணா. அதாவது ஒரு ஆண்டுக்கு மேல சிறையிலிருந்து ஓராண்டுக்கு மேல பல முறை பெயில் ரிஜெக்ட் ஆகி அவருடைய சொந்த தம்பி அவர்கள் ஆளக்கூடிய மாநிலத்தில் இன்னைக்கு அப்ஸ்காண்டிங்கா இருக்கார். இவர் அமைச்சர், சத்தியப்பிரமாணம் எடுத்த அமைச்சர். இவருடைய சொந்த தம்பி வாண்டட் அக்யூஸ்ட் ஆஃப் இடி, பிடித்து கொடுக்க வேண்டிய கடமை தமிழக காவல்துறைக்கு இருக்கு. காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் சொல்றாரு கோயம்புத்தூர்ல, என்னுடைய மகன் உட்பட முப்பத்தஞ்சு அமைச்சர்ல பெஸ்ட் அமைச்சர் இவராமா. ஆனா ஒரு நாள் அமைச்சர் ஆவாரு, கை வந்துருச்சுங்கன்னா பெஸ்ட் அமைச்சர் இவருன்னு ஒருத்தர் காட்டுறாரு. அவருடைய தம்பி இடி கேஸ்ல அக்யூஸ்ட், இன்னும் அப்ஸ்காண்டிங். தமிழ்நாட்டில் எங்க இருக்காருன்னு எல்லாத்துக்குமே தெரியும். கரூர் போனீங்கன்னா இன்னைக்கு நைட் தூக்கிட்டு வந்துடலாம் அவர் காலையில. ஆனா காவல்துறை கைது பண்ணாது. அப்ப நான் ஜாமீன் அமைச்சர்னு சொல்லாம என்ன சொல்றதுங்கண்ணா? இதை உச்ச நீதிமன்றம் சொல்றாங்க. இவ்வளவு வேகமாக இவருக்கு நீங்க அமைச்சர் பதவி கொடுக்கறதுனால எங்களுக்கே பயமா இருக்கு, சாட்சியெல்லாம் வச்சிருப்பாங்களான்னு. பதிமூணாம் தேதி பொறுத்திருப்போம், என்ன என்ன உச்ச நீதிமன்றத்தில் சொல்றாங்கன்னு பார்ப்போம். அப்ப நான் ஜாமீன் அமைச்சர் என்று சொல்வதில் என்னன்னா தப்பு. ரெண்டாவது நான் கேட்ட கேள்வி, அதானி அம்பானி பிஜேபி நீங்க கொடுத்தீங்களே, சரி இது அதிமுக கொடுத்தாங்க, நான் கொடுக்கல. அதுக்கப்புறம் எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுத்தீங்களே கமுத்தியில, அது என்னோட செகண்ட் அறிக்கையில் இருக்குங்கண்ணா.
ஃபர்ஸ்ட் இதுல பெனால்டி சார்ஜ் இருநூத்தி முப்பது கோடி ரூபாய் கொடுத்தீங்களா, அது ஏன் நீங்க காட்டல? ஐநூத்தி முப்பது கோடியோட ஏன் மறைச்சீங்க? ரெண்டாவது இதுல இப்ப ஜெனரேட் பண்ண, நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஜெனரேட் பண்ணதுல அதானிக்கு எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுத்தீங்களே, அதுவும் செகண்ட் அறிக்கையில டாக்குமெண்டோட அதானியினுடைய ரிப்போர்ட்ல இருந்து அந்த பேராவை காப்பி பண்ணி ஆங்கிலத்துல பேஸ்ட் பண்ணிருக்காங்க. இதுல உருட்டல் மிரட்டல் எம்எல்ஏ அறிக்கை கொடுத்ததுக்கு எம்எல்ஏ கேஸ் போடுவாங்களாமா? யோ, நீ எல்லாம் என் மேல கேஸ் போட்டு இடி கேஸ்ல உள்ள போன நீ எல்லாம் கேஸ் போட்டு எஃப்ஐஆர் வாங்கின என் தலை விதி இல்லைங்களா? ஒரு வருஷம் ஜெயில கம்பி என்ன. இதுல ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கு போய் படிச்சார் என்னை பத்தி.
திசை திருப்புறாங்க.
நான் தனியா ஆக்ஸ்போர்ட்ல படிக்கணும்னு எப்ப சொன்னேன்? நானு ஆக்ஸ்போர்ட்ல தனியா இருக்காச்சும் கிளாஸ் எடுப்பாங்களான்னு ஆக்ஸ்போர்ட்ல ஒரு குரூப்ல போறேன். அது கூட போன பதினோரு பேர் ரகசியம் எனக்கு தெரியும். வெப்சைட் போய் டைப் படிங்க, போன அன்னைக்கே வெப்சைட்ல போட்டிருக்கேன், ஷெவ்னிங் குருக்கள் வெப்சைட்ல யார் பதினோரு பேர் எல்லாம் இருக்கு, போட்டோ இருக்கு, எஃப்சிடிஓ ஆபீஸ் போங்க, எல்லாம் போட்டிருக்கான். இது ஒரு விஞ்ஞானமா? இதுக்கு ஒரு அமைச்சர் வேணுமா?
கிளாஸ் எடுத்த நபர் யார்?
அதனால தான் நான் சொல்றேன், நான் ஆக்ஸ்போர்ட்ல படிக்கிற அதே நேரத்துல இந்த இந்த ஜாமீன் அமைச்சரும் படிச்சார். எங்க படிச்சாரு? புலால் சிறையில கம்பி என்றதை படிச்சார். அவர் ஒரு பக்கம் படிச்சாரு, நான் லண்டன்ல படிச்சேன். அதனால ஃபெயிலான ஸ்டூடெண்ட் பாஸ் ஆன ஸ்டூடெண்ட்டை பார்த்து பொறாமப்படுறது நம்ம ஊர்ல சகஜம் தானா? அதனால கம்பி என்ற அமைச்சரை நீ பார்த்து பொறாமப்படுற. கேட்ட கேள்விக்கு பதில் வரும். அதானி கொடுத்தியா இல்லையா? கொடுத்தன்னு ஒத்துக்க. இல்ல ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் கமுதி ப்ராஜெக்ட் கொடுத்தியா இல்லையா? கொடுத்தன்னு ஒத்துக்க. அதை விட்டுட்டு சுத்தி சுத்தி இந்த வளைக்கிற வேலை எங்கிட்ட விட்டுறணும். அந்த ஜாமீன் அமைச்சர் என் மேல கேஸ் போடு, தைரியம் இருந்தா என் மேல கேஸ் போடியா பார்த்தலாம். சரியான அப்பா அம்மாவுக்கு பிறந்தா என் மேல கேஸ் போட்டு பார்த்தலாம். நான் தெளிவா கேட்கிறேன், தமிழ்நாடு அரசியல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கணும். ஜெயிலில் இருக்கிற அமைச்சர் சொல்ற அளவுக்கு அரசியல் அந்த அளவுக்கு மோசமாயிருச்சு. சரியான ஆள் அந்த பொடியா பார்த்தலாம். நீ போடு முகேஷ், நான் பாத்துறேன். நீ எங்க கூட்டிட்டு போவேன்னு பாத்துறேன், கூட்டிட்டு போடு. போலீஸ் உங்க கையில இருக்கு, போடு. முதலமைச்சர் உனக்கு தான் நெருங்கிய நண்பர், நீ தான் ஒரு பையன் மாதிரின்னு சொல்றிய. மகனை விட முக்கியமான அமைச்சர், போய் சொல்லு, காலில் விழு. ஆனா டிஜிபி சொல்லி என் மேல கேஸ் உள்ள வை பார்த்தலாம். நியாயத்தை பேசினா அந்த ஊர்ல மிரட்டல். ஆ கேட்டா அமைச்சர் பதவி, கேட்டா அமைச்சர் பதவி, நியாயத்தை பேசினா மிரட்டல். அதனாலதான் அந்த அறிக்கை ஸ்ட்ராங்கா கொடுத்தான். நான் மரியாதை கொடுக்கக்கூடிய ஆள். இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆள். நான் ஊர்ல உட்காந்து ஆடு மேய்ச்சிட்டு இருப்பேன், அதுக்கெல்லாம் பயந்துதான் இங்க வந்து உங்களை எடுத்து அரசியல் பண்ணிட்டு இருக்கேன் பாரு. நான் இந்த மாதிரி ஆள்லாம் ஓட பண்ணுங்கிறதுக்காக தான் நான் தவமா எடுத்து அரசியலுக்கு வந்திருக்கேன், தவமா எடுத்து வந்திருக்கேன். அதனால நீங்க அப்படியே மிரட்டி உருட்டி அப்படியே மிரட்டி பார்த்துருவீங்க. நான் கேட்பது ஒரே ஒரு கேள்வி, இரண்டாவது முறையும் அதானி கொடுக்கலன்னு சொல்லுங்க. அறிக்கையை படிக்கிறதே கிடையாது. அத்தனை ஐஏஎஸ் ஆபீசர் கூட இருக்காங்க, இவருக்கு எதுவுமே தெரியும். ஐஏஎஸ் ஆபீசர் எழுதி கொடுக்கறதா அமைச்சர் படிக்கிறாங்க. என் அறிக்கையை தூக்கி ஐஏஎஸ் ஆபீசர் கொடுத்தா, டான்ஜெட்கோ கொடுத்தா அவனே பார்த்து பண்ணி கொடுத்துருவான். அதை வந்து பிரஸ்ல ஒப்பிக்கணும். வேற அமைச்சருக்கு என்ன, என்னை மாதிரி உட்காந்து டைப் அடிக்கிற வேலையா? இங்க நான் சிங்கிள் மேன் ஆர்மியா உட்காந்து டைப் அடிக்கணும், கூகுள் பண்ணணும், அதானி ரிப்போர்ட்டை பார்க்கணும், இத்தனை வேலை செய்யணும். எனக்கு ஐஏஎஸ் ஆபீசர் இருக்காங்களா, செக்ரட்டரி இருக்காங்களா? எல்லாம் அரசியல் நண்பர்கள் இருக்கிறாங்க. அத்தனை ஐஏஎஸ் ஆபீசர் வச்சிருக்கிறீங்க டான்ஜெட்கோல. ஒரு ஆள்கிட்ட கொடுத்து டைப் அடினா டைப் அடிச்சு அதானி கொடுத்தியா? கேட்ட கேள்விக்கே சொல்லாம ஆக்ஸ்போர்டு போனதை பத்தி. நீ தான் உள்ளூர் ஸ்கூல்லயே படிச்ச, படிச்சேன்னா எனக்கு தெரியாது, கம்முனு இருக்க வேண்டியதான். நான் ஆக்ஸ்போர்ட் போனதெல்லாம் பெருமையா சொல்லிங்க ஐயா, காமராஜர் ஐயா படிக்காதான் நான் பெருமையா போன்னு சொல்றேன். எனக்கு படிப்பு தேவைப்பட்டுச்சு, நான் படிக்க போனேன். நான் யாராச்சும் நான் குழந்தைனா நோண்டுன்னா இன்னொருத்தர் படிக்க தப்புன்னு சொன்னா, எனக்கு அறிவு தேவைப்பட்டது, நான் தேடி போறேன். அதன் மூலமா என்னை மெருகேற்றிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன். படிக்காதவங்களை தப்புன்னு எப்ப சொல்லியிருக்கேன்?
நீ புழல் சிறையில கம்பி எண்ணவெல்லாம் கம்பி எண்ணிட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு இவன் ஆக்ஸ்போர்டு போனாரு, பதினோரு பேர் போனாரு, அப்படி இப்படி. நான் எங்கேயாச்சும் போன கூட சொன்ன நீங்களா தான் கேள்வி கேட்கறீங்க. சீமானாங்கிட்ட போய் கேள்வி கேட்கறீங்க, அவர் பதில் சொல்றாரு. நான் எங்கேயாச்சும் உங்கள்ட்ட சொன்னா நான் ஆக்ஸ்போர்ட் போனேன், நான் சொல்லாம தானே போனேன், நீங்களா தான் செய்தி போட்டேன். ஆனால் மறுபடியும் திமுக அமைச்சர்களுக்கு சொல்லக்கொள்ள விரும்புகின்றேன், மறுபடியும் நான் கிளாக்கை ரீவைண்ட் பண்ணி ஒரு வருஷத்துக்கு பின்னாடி போக விரும்பல. ஆரோக்கியமான அரசியலை பண்ணுங்க, நானும் ஆரோக்கியமான இந்த தெருநாய் மாதிரி மோப்பம் பிடிக்காத வேலை இல்லை. நாங்க ஆரோக்கியமான அரசியல் செய்வதற்காக வந்திருக்கேன். நீங்க பண்ண ஒன்னொன்னையும் மோப்பம் முடிச்சு மோப்பம் முடிச்சு டெய்லி தொலாவி தொலாவி பத்திரிகை நண்பர்கிட்ட கொடுக்கறதா என் வேலையை நினைச்சு நினைச்சுதான் என் வேலை அது இல்லைங்க. என் வேலை எங்க ஆரோக்கியமான அரசியல் பண்றதுக்காக வந்திருக்கு. அது தயவு செஞ்சு மறுபடியும் பழையபடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு போய் விடாதீங்க.
சிந்தாதிரிப்பேட்டையில் மனநலம் குன்றிய வழக்கு போட்டு.
ஆனா ரொம்ப தவறுங்கன்னா இன்னைக்கு டிஜிபி கடிதம் எழுதியிருக்காங்கன்னா அந்த காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும். இரண்டாவது, அந்த குற்றவாளிகள் எல்லாத்தையும் பிடிக்கணும். இதெல்லாம் அநியாயமா இருக்கு. ஒரு மனநலம் குன்றிய ஒரு சகோதரி, அவங்க அப்பா கூலி தொழிலாளி, அவருக்கு பாவம் பெருசா தெரியல. இது வந்ததுக்கு அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் போறாரு. போலீஸே கன்வின்ஸ் பண்ணி நீங்க கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி எழுதுங்கன்னு டிராஃப்ட் பண்ணி வாங்குறாங்க. அதுல அக்யூஸ்ட் கூப்பிட்டு வார்ன் பண்ணி.